ஐயா வேத்துயா, உங்க பாட்டன் பேர் என்ன, உங்க பாட்டி பேர் என்ன சொல்லுங்க சொல்லுங்க. பெருமாள் கவுண்டர்ல இங்க இங்க சொல்லு, உங்க வீட்டுக்காரர் சொல்லல. பெருமாள் ஜம்முகார் சிவத்துறானா சொல்லுங்க அப்பா.
மாமனமாயனுக்கு மாமனமாயனுக்கு
சித்திர ஆடி மாதத்தில் மாமனமாய் அப்பா மாமனமாய் எனக்கு பூமணமாய் எனக்கு அந்த புட்டியவர் யார் எனக்கு?
மாமனமாயனுக்கு மாமனமாயனுக்கு.
மகளே,
அந்த மாப்பிள்ளையார் உலகாலும் நாயகி அன்னை காமாட்சியின் மகனா. அப்பா வீரவனி மணந்து கொள்வதற்கு நான் கொடுத்து வைத்திருக்க வேண்டும்.
வீர வன்னியனப்பா.
இதை பாருங்களப்பா, உங்கள் சம்மதமே என்னுடைய சம்மதம்.
மகளே, எப்பேற்பட்ட கோத்திரம் தெரியுமா?
அப்பா எப்ப சொல்லுங்க.
ஜம்பு மகாரிஷியினுடைய கோத்திரம், நெருப்பிலே பிறந்தவர், வீர வன்னியன பேர் பெற்றவர்.
அடடா,
அப்பேர் பெற்றவருக்கு அன்னையாகி தாயே வந்து அவருடைய மகனுக்கு பெண் கேட்டிருக்கிறார்கள் அம்மா.
அப்படியா?
எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பாங்க. புறப்படு அன்னையை பார்க்கலாமா?
ஆகட்டும் வாங்கப்பா.
தாயே வந்து விட்டேனம்மா.
தேவேந்திரா,
என்னுடைய மகன் சம்மதம் சொல்லிவிட்டார்.
அப்படியா
உன்னை பார்ப்பதற்காக தான் வந்து கொண்டிருக்கிறார்.
அப்படியா? மந்திர மாலையை நான் பார்க்க வேண்டுமே.
அத்தே,
மருமகளே வாழ்க.
மனமாற என்ன வாட்டுங்கள்.
இருமுகமும் ஒரு முகமாக.
பரவாயில்லையே, கல்யாணம் ஆகுது இவ்வளவு பாசம் அத்தன்னு சொல்லிட்டு
ஏனென்றா குடும்ப விளக்கை ஏற்றி வந்த குத்து விளக்கல்லவான்னு இத பாரடி.
அத்தே, உலகாலும் நாயகி
என் மகன்
ஊர் போட்டும் முத்தமியே
உன் பாதம் போற்றினேன் அம்மா. அம்மா, உன் அருளை எனக்கு தாரம்.
உலக ஆளும் நாயகியே ஊர் போட்டும் முத்தமியே உன் பாத பணிந்தேனம்மா அம்மா உன்னை என்று மறவேனம்மா. மலையனூர் எல்லையிலே மல்லாந்த பாறையிலே
மலையனூர் எல்லையிலே மல்லாந்த பாறையிலே
அம்மா தருவாயம்மா. உலகாலும் நாயகி உட்போட்டும் முத்தமி. இந்த வயலூர் எல்லையிலே நீ வயலாத்தவன் வந்தவளே. வயலூர் எல்லையிலே காட்டில் வயலூர் எல்லையிலே வயலாத்தவன் வந்தவளே. எங்கள் வேதனையை தீர்ப்பாயம்மா. அங்க நெருப்புல காலப்படுப்பது எடுத்து தூக்கு தூக்கு நெருப்புல காலப்படு. எங்கள் வேதனையை தீர்ப்பாயம்மா. வயலாத்தம்மா வாழ்வை வளம் செய்வாயம்மா. வயலாத்தம்மா உன்னருளை தருவாயம்மா. உலகாலும் இந்த வயலூரை ஆளும் நாயகியே வயலாத்தம்மனாய் வந்தவளே எங்கள் குறை தீர்ப்பாயம்மா. ஓசுரம்மா வயலாத்தம்மா எங்கள் குறை தீர்ப்பாயம்மா.
அத்தை, உங்களை மகனை மணந்து கொள்வதற்கு எனக்கு சம்மதம்.
கொடுத்து வைத்தவளம்மா மந்திரமாலை. ஏனென்றா என் மகனுக்கு ஏற்ற பெண் நீதானம்மா.
அப்படியா?
ஆகையால் தான் உரைக்கிறேன். இப்பொழுது உங்கள் இருவருக்கும் திருமணத்தை செய்து முடிக்க வேண்டும். அதுதான் என்னுடைய ஆசை.
விருப்பமே எங்கள் விருப்பம் தாயே.
தேவேந்திரா,
உன்னுடைய மகன் வீரவன்னியனை நான் பார்க்க வேண்டும் தாயே.
அப்படியா? என்னை காண வேண்டும் அல்லவா? தேவேந்திரா, தேவேந்திரா, என்னுடைய மகன் வன்னியன் சிகை அலங்காரம் செய்து கொண்டிருக்கிறார். உன் பெண்ணை மனமுடிக்க போகிறான் அல்லவா? மன மாப்பிள்ளையாக வந்து கொண்டிருக்கிறான். ஏனென்றா
தாயே பொண்ணு கொடுக்க போறாங்க, நீ கட்டி பொண்ணு கட்டிமா போற. நான் பிள்ளைக்கு பைக் வேணுமா கார் வேணுமா?
எங்களுக்கு அதெல்லாம் எது வேண்டாம். வரக்கூடிய மருமகள் மாமியாரை மதிச்சு வாழ்ந்தாலே போதும்.
பாத்துக்க, இந்த மாதிரி மாமியார் யார் வருவாங்க?
ஆமா,
பைக் வேணா நகை வேணா நல்லா மச்சா போதுன்றாங்களே.
வரக்கூடிய மகன் நல்ல ஒரு குணத்தோடு வந்து குலவிளக்கை ஏற்றி வைத்தாலே போதும். ஒவ்வொரு பெண்களும் பிறந்த வீட்டை விட்டு விட்டு புகுந்த வீட்டில் காலடி எடுத்தென்று வழிக்கின்ற போது பெற்றெடுத்த தாய் தந்தையை எப்படி மதித்து வாழ்கின்றமோ அதுபோல் புகுந்த வீட்டில் மாமனார் மாமியார், ஏனென்றால் பிறந்த வீட்டில் தாய் தந்தை, புகுந்த வீட்டில் மாமனார் மாமியார். அவர்களை எப்படி தாய் தந்தையாக நினைக்கின்றோமோ, பெற்றாதான் பிள்ளை என்பது கிடையாது. ஒரு பெண்ணா பிறந்தவ பிறந்தி வளர்ந்து நாள் ஒரு மேனி பொழுது ஒரு வண்ணமாக பெற்றெடுத்த தாய் தந்தை இருவரும் ஆராட்டி சீராட்டி தாளாட்டி அன்போடு வளர்த்த பிறகு அந்த பெண்ணா பிறந்தவளுக்கு 7 பருவங்கள் என்று உரைப்பார்கள். பேதை, வெதும்பை, மங்கை, மடந்தை, அறிவை, தெரிவை, பேரிளம் என்று உரைப்பார்கள். அப்படி நடக்கின்ற பொழுது அந்த பெண்ணா பிறந்தவளுக்கு அம்மி மிதித்து அருந்ததியை பார்த்து ஊரறியே உலகம் அறியே அக்கினி சாட்சியாக அனைவருக்கு முன்பதாக மன மேடையில் மாலையை மாற்றி மாங்கல்யம் கட்டி அந்த பெண்ணா பிறந்தவள் இல்லற வாழ்க்கையில் ஈடுபட்டு பிள்ளைகளை பெற்றெடுப்பார். பெற்றெடுத்த பிள்ளையை மார்மீது மடிமீது தோல் மீது துணை மீது ஆராட்டி சீராட்டி அன்போடு வளர்க்க வேண்டும் என்பதற்காக தான் ஒரு பெண்ணா பிறந்தவர் பிறந்த வீட்டை விட்டு விட்டு புகுந்த வீட்டில் காலடி எடுத்து வைக்கின்றார். நாம் இருவரும் சம்மதியாக அந்த குழந்தையை வளர்க்க.
அம்மா, அதனால்தான் மருமகன் சொல்றாங்களா? அதாவது மருமக பிள்ளைன்னு சொல்றாங்களா?
ஆமா, மருமகள் என்பவர் மகள். ஆகையால் தான் தன் வயிற்றில் பிறந்தா மட்டும்தான் பிள்ளை என்பது இல்லை. வேறோ எங்கேயோ பிறந்து மணாளன் எங்கேயோ பிறக்கிறார். இருவருக்கும் தொப்புளில் வரக்கூடிய உறவு தொப்புள் கொடி உறவு. ஆனால் மஞ்சள் கயிற்றில் வளரக்கூடிய உறவு தாலி கொடி உறவு. பெண்ணா பிறந்தவ தொட்டு தாலி கட்டிய கணவன் இடத்தில் எதிர்வார்த்தை பேசாமல் எந்த ஒரு பெண் எதிர்த்து பேசாமல் இருப்பதுதான் பெண்ணிற்கு அழகு என்று உரைப்பார்கள். போகின்ற பொழுது வருகின்ற பொழுது எங்க போறீங்க, எதுக்கு போறீங்க, ஏன் போறீங்க பெண்ணா பிறந்தவங்க கேட்கவே கூடாது. போற இடமே விளங்காதுன்னு சொல்லுவாங்க. ஏன் சிரிச்சு கிடக்குறீங்க? ஆமாமா, இதெல்லாம் உண்மைதான். இதெல்லாம் புரிஞ்சு தெரிஞ்சுதான் குடும்பம் பண்ண. அப்படி குடும்பம் பண்ற வயசுதான் ஈசங்கட்டியே வாழ முடியும். இல்லைன்னா நான் வாழ முடியுமா? சம்மந்தி என்ன சம்மந்தி சிரிக்கிறார்?
உன்னுடைய கடை கண் பார்வை பட்டாலே போதும், உலக மக்கள் அனைவருமே செழிப்போடு காரு பங்களா பணம்னு வாழ்வாங்க.
இந்த வயலூர் கிராமத்தில் மாதமும் மாறி படி வேண்டும். மக்கள் அனைவரும் நல்லதொரு முறையில் பலமும் நலமும் பெற்று சீர சிறப்போடு மஞ்சள் குங்குமத்தோடு மாங்கல்ய பாக்கியத்தோடு தீர்க்க சுமங்கலியா வாழ வேண்டும். ஒவ்வொரு பெண்ணா பிறந்தவர்களும் ஆணா பிறந்தவர்களும் மனதில் என்ன நினைத்து வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்களோ அது அப்படியே நடக்கும். எண்ணம் போல்தான் வாழ்க்கை என்று.
உண்மைதான் தாயி.
மனிதனாக பிறந்தால் நல்ல எண்ணத்தோடு வாழ வேண்டும். அப்படி இருந்தால்தான் வாழ்க்கை உயர்ந்து வாழ முடியும். உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசிக் கொண்டு இருக்கக்கூடிய வாழ்க்கை வீணாகிவிடும். பிறப்பது ஒரு முறை, இறப்பது ஒரு முறை. இருக்கும் வரையில் நல்லதை நினைத்து நல்லது ஒரு முறைகள் வாழ வேண்டும்.
ஐயரும் வந்துட்டாரு. என் மகனை இதுவரை காணவில்லையே.
அம்மா நீ சொல்ற மாதிரி தான் அடுத்தவங்களுக்காகவே வாழ்ந்தாருமா நம்ம தெல்லாரம்பட்டு சாமி. இந்த படி விழாவை அவர் தான் ஏற்பாடு செய்தார். இது போல பல கிராமங்கள படி விழா செய்திருக்காரு. அதனால்தான் இன்னைக்கு அவர் ஏற்படுத்திய விழாவை சிறப்பாக பாருங்க. வருஷம் வருஷத்துக்கு மேல மேல கூடிதான் போவதை கண்டு இறங்கி வரல பாருங்க. 60வது வருஷம். ஏன்னா எந்த கிராமத்திலும் எங்கேயுமே சரி, ஒரு மகான் ஒரு விழாவை தொடங்கி வச்சாங்கன்னா அது மேல மேல உயர்ந்து தான் போகும், கட்டி தாழ்ந்து போகாது. அதுக்கு எடுத்துக்காட்டு நம்ம வயலூர் கிராமம்.
மகனே வன்னியா, அட அட அட, என் மகனை பார், பார்த்து கொண்டே இருக்கலாம்.
ஆயி
என்ன ஒரு அழகு, என்ன ஒரு அழகு மகனே. சவுத்து பார்த்தாயா சம்மந்தியே, உனக்கு என் மாமனார் வணங்கி கொள்ளப்பா.
ஆஹா, மாமனாரா? மாமா என வாழ்த்துங்கள்.
வாழ்க மருமக பிள்ளை, வாழ்க வாழ்க வாழ்க.
மாமா பொண்ணு குடி.
ஒன்று உனக்குதானே வந்திருக்கேன், வந்து விட்டேன்.
உனக்கு தானே வந்திருக்காரு,
என் மகளை அழைக்கலாமா?
அழைத்து விட்டால் போதும். மருமகளே, என் மருமக குனிந்த தலை நிமிரவே மாட்டேங்க. அழகு அழகு, சிரிச்சா பல்ல அழகு என் மருமகளுக்கு.
ஆமாம்மா குஞ்சிக்கினே போறாங்கம்மா.
வந்து கொண்டே போகிறார்கள். இப்பொழுதே திருமணம் நடக்க வேண்டும் அல்லவா? உட்காருங்க, மணமேடையில் அமருங்க.
மாப்பிள்ளையும் மணப்பெண்ணு அமருங்க.
என்கிட்ட பார்த்தா
ஓம் சுக்லாம்பரம் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசனமக கணபதேத்த நம. ஓங்கார கணதாய மக விவாகாய நம துருதமாய மக மாங்கல்ய பவாய நமக சத்வர்மகாய நமக சத்துர்ஹா நட்சத்திர தேவதாய நமக பூர்மாசனா மக மாத்திரம் தேவாதிஷேகம் கர்வேதமான வித்ருஹ சர்வாதயம் சர்வமங்களவாச்சிரமே போட்டுருங்க. பேசுனா போட்டுரு, பேசுனமே அருட்பருக மாலை மாட்டிக்கோ, மாலை போட்டுரு, மாலை போட்டுரு, அப்புறம் மாத்திக்கலாம், மாலையை போட்டுரு, போட்டுங்க அப்படியே. ஓம் கணபதி ஹமாத்ருஹே சமாதிமஹ குருதேவதா சர்மாதித்யமிஹ சுமாசர்மஹோத்தினா சுமாப்பியா திவேஸ்வரமாயா திவேத்ரியா. உங்க பாட்டன் பேர் என்ன, உங்க பாட்டி பேர் என்ன சொல்லுங்க, சொல்லுங்க.
பெருமாள் கவுண்டர்.
பெருமாள் கவுண்டர்ல இங்க இங்க சொல்லு, உங்க வீட்டுக்காரர் சொல்லல. பெருமாள் ஜம்முகார் சிவத்துறானா சொல்லுங்க. அப்பா பேர் என்ன சொல்லுங்க, பாட்டன் பேர் என்ன சொல்லுங்க.
அப்பா பேர் ஜம்மு மகா.
ஜம்மார் சிவத்துறாய. அம்மா பேரு
அசையன்
அசேதினாமதேச. குலதெய்வம் பேரு காமாட்சி அம்மன் தும்பையா சொல்லுங்க.
காமாட்சி.
தேவேந்திரன்,
தேவேந்திர மகாராஜ குமார்த்தி ஆகிய உன் பேரு இந்திராணி.
இந்திராணி.
உங்க அம்மா பேரு
ஆமா இந்திராணி.
அது இந்திராணியா? உன் பேர் இந்திராணியா?
என் பேரா?
வேணா
மந்திரமாலைய மருமக பேரு.
மந்திரமாலை.
அப்படி சொல்ல அந்த இந்திராணியை சொல்லிக்கிறேன். சர்வாசிரம் சமப்பியாவன் சொன்ன மாதிரி சொல்றேன். ஓம் பராத்துனே மகாதேவசனே ஐயா. குலதெய்வம் பேரு, குலதெய்வம் குலதெய்வம் சொல்லுங்க.
காமாட்சி அம்மன்.
காமாட்சி அம்மன் தேவதாம் சர்வப்பிரதாய மக திவாத காட்டிக்க. தர்மே திருமாய மகே ஜத்மனாம் கோம்கதா ஜம்மரிஷுகத்ராணாய மகா துர்கா சர்வங்களவாதியா விவாகாரமத்தேனம் சமர்ப்பதிய முப்பத்து ரிஷி கூட்டுமா சாட்சியாக கண்ணர் குமர்சாட்சியாக தாரக சாமி கட்சியாக உமை அவைக்கல் சாட்சியாக கண்ணர் குமர்சாட்சியாக மகாமணி சாட்சியாக உத்தர சாட்சியாக காமாட்சியம்மன் சாட்சியாக சுகமுகூர்த்தம் நடக்க இருப்பதால் அனைத்து பக்த கோடிகளும் அனைவரும் வாழ்த்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். இங்க வாங்க, தேங்க. ஓம் பிரமிதேஹ மகத்வயான சர்வாதே சர்வங்களவாதேஹ சமர்ப்பயாமி. தீர்த்தம் சமர்ப்பே பிரியா. ஓம் பிரம்மாதேஸ்வராம் கரேஸ்வராய மகே தத்தனம் திவேத்வய திருமங்களவாசிரியார் ஓ பிரதமத்தேனாய மகே சமர்ப்பயாமி. ஓங்கார கணவித்ததாய மகே சமாத்யாம் யக்னி பகவானாமதேசா சர்வாஹே ஓங்கார கல்பத்தை சிவப்பிரதமக மகாதேவதஸ்ரம ஓம் கிணரே தத சமர்ப்பயாமி. நைவேதியாய மக சமர்ப்பயாமி. ஓம் பிரதே சொட்டு போடு, மூணு சொட்டு. பிரவேசனம் பிரபானா ரகுத்ரிஷா ஜீவசோகானா நைவேதியாய மக அக்னி பகவானாம் தேசா தடுவது மேல திவேத்திரமேர்மாத்ம சமர்ப்பண மகா தேட்சணம் பிரவேசாய மகாதேவதாசிரம் பிரவாசயதங்கிட்ட கொடு. சமர்ப்பயாமி. மூட்டுக்காரிக்கிட்ட பிரபானம் தந்தேச மகாதேவட்சண உக்ரதேனாய மக ரமேஸ்வரே வன்னிய மகாராஜனுக்கும் லாவண்ய சார்வழிக்கும் சுகமோகத்திரேத அனைத்து பக்தருடைய முகாத்திருஷம் சமர்ப்பயாம் சமீனாய மகத்துர. ஓம் மனம் திருமச்சாரமாய மக சமர்ப்பயாமி. ஓங்கார கணத்தை பிடிங்க. ஓம் சிரம் பிரசாய அம்மா தொட்டு கொடு, அம்மா தொட்டு கொடு. சுபாசிரமத்தே நம மகாப்பிரயாய மக. அங்க கூட, அங்க கூட மாமனார்கிட்ட கொடு. ஆசீர்வாதம் பண்ணுங்க. பிடிங்க, பிடிங்க. மாவு அமைச்சிருங்க அப்படியே. ஓம் பிரமஹே மகாதத்திரஹ அங்காரகள் ஸ்ரயமாக.
பாத்தியா பாப்பா கல்யாணம் ஆகாதளவு மொழி எடுத்துக்கிறாங்கப்பா.
ஓம் அம்மா வன்னியனுக்கு மொழி வாத்தலாம் வாத்தலாம், அவங்க வீட்டுக்காரி மொழி வாத்தலாம் வாத்தலாம். 1000 கூட 2000 கூட 100 200 வாத்தாதீங்க. சிவாத்திரமேசனியாமக தேவேஸ்வரமார் வாஸ்தேஹாம். ஓம் மணிமனோசுர குருவேஸ்வர. அப்படியே வாங்க ஐயா, ஐயா வாங்க ஐயா, அப்படியே வா, அப்படியா. ஓம் பிரமேதம் திசீலம் கங்காதேஸ்வராய நமக. ஓம் தேமாத்ரிஹாம் சிற்பார்ஹாம் புத்வீனாம் சர்வாதாயின சர்மாஹாம் தேவஸ்ரம் பிரபாஹாம் தத்தோதயனாய மக தத்தோ ரிவாப்டே ஆள் கொஞ்சம் கூட இப்படி குருவேஸ்வரம் பிரபாஹாம் வெப்பத்தின நீங்க வச்சுக்கீங்களா? ஓம் பரிதேவசாய மகத்துரே சர்வாய நமக.
ஓம் தனம் புஷ்பஜயம் சமர்ப்பயாமி.
இருங்க, என்ன தாலி கட்டல, இருங்க இருங்க. அம்மா நாடகம் முடியல, உட்காருங்க.
கிராமத்திலே வன்னிய மேடையே கல்யாணம் நடக்குதுங்க அம்மா. அந்த வன்னியனுக்கு கல்யாணம் நடக்குதுங்க அம்மா. வயலூர் கிராமத்திலே, வயலூர் கிராமத்திலே வன்னிய மேடையிலே கல்யாணம் நடக்குதுங்க அம்மா. அந்த வன்னியனுக்கு கல்யாணம் நடக்குதுங்க அம்மா. ஊரறிய நாடறிய காமாட்சி துணை புரிய, ஊரறிய நாடறிய காமாட்சி துணை புரிய கல்யாணம் நடக்குதுங்க அம்மா. அந்த வன்னியனுக்கு கல்யாணம் நடக்குதுங்க அம்மா. கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
அம்மா பேருமா பேருமா. நமது காஞ்சிபுரம் யூடியூப் சேனல் சார்பாக அண்ணா சுதாகர் அண்ணா அந்த குடும்பத்தின் சார்பாக அசோக்குமார் அந்த அன்புள்ளங்கள் ரூபாய் முடிப்பணமாக ரூபாய் 100 ரூபாய் வாழ்த்திருக்கிறார்கள். அவருக்கு ஆண் குழந்தையே பிறக்க வேண்டும் என்று வாழ்.
மகனே,
ஏமா வன்னியனுக்கு யாரு அத்தைங்க யாரும் வந்து பட்டத்தை கட்ட காணுமே.
அம்மா, வயலூர் கிராமமே எல்லாம் சொந்தக்கார ஊர் தான்.
எல்லாருமே
ஏ மணமக்களை பாராட்டி என்னுடைய சுவாமிகள் கிருஷ்ண சுவாமிகள் ஐயா குடும்பத்தின் சார்பாக காஞ்சனா அம்மையார் கிருஷ்ணசுவாமி அந்த குடும்பத்தின் சார்பாக ரூபாய் 100 ரூபாய் வழங்கியிருக்கிறார்கள். மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
மகனே, திருமணம் சிறப்பாக முடிந்து விட்டது.
அம்மா, ஆமா, இருந்தாலும் நாங்கள் இருவரும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும்.
ஆமா, வேற என்ன மகனே? சந்தோஷமாக இல்லற வாழ்க்கையில் ஈடுபட வேண்டும் அல்லவா?
ஆமா, ஆக
நாங்க இருவரும் புறப்படணுமா? சம்மந்தி புறப்படுங்க.
பாலும் பழம் ரெடி பண்ணிட்டீங்களாமா?
இருந்தாலும்
நாம் இருவருக்கு திருமணம் முடிந்தது. மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும்.
ஏன் எதற்காக என்றால் நாம் இருவருக்கு பிள்ளைகள் பிறக்க வேண்டும்.
ஜோ
அப்படி பிள்ளைகள் பிறந்தால்தான் நாம் அந்த வாதாபி எழுதாபி என்று சொல்லக்கூடிய கொடிய அரக்கர்களை அழிக்க முடியும். ஆகினால்தான் நாம் இருவருக்கும் திருமணம் முடிந்தது.
ஆகட்டும்.
நாம் இருவரும் ஒற்றுமையோடு ஒன்றாக இருக்க வேண்டும். இருந்தாலும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். நாம் இருவருக்கும் திருமணம் முடிந்தது.
என்னது? விக்னேஷ் அவர் குழந்தை செல்வங்கி மணமக்களை பாராட்டி ரூபாய் 50 வழங்கியிருக்கிறார்கள். மாப்பிள்ள யார் தெரியலையா? அவரு அவர் தான் உனக்கு சின்ன மச்சான்.
யாரு பொண்ணுக்கு தம்பி.
பொண்ணுக்கு நாத்தனார் யாரும் காணப்படுது இந்த ஊர்ல?
ஒருத்தர் கூட காண போல இருக்குமா? நாத்தனா மாதிரி யாரும்.
சரி, இருவரும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து போலே ஆடலாம் பாடலாம்.
ஒருவர் மீது
ஒருவர் சாய்ந்து கூட போலே ஆடலாம் பாடலாம். அப்படியா? ஒருவர் கேட்டு
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம். நம்ம பேர் கேள்பா முதல்ல. பேர் என்ன? பாது பொண்ணுக்கு நாத்தனார் கல்பட்டா. கல்பட்டா அவர்கள் இங்கே பாருங்க, நாத்தனாருக்காக ரூபாய் 100 ரூபாய் வழங்கியிருக்கிறார்கள். நன்றி திரு. அதே போன்று நமது கோட்டப்பட்டியை சேர்ந்த அப்பா பேர் நம்ம ஏழுமலையா எல்லப்பன் ஐயா. பாத்தீங்கன்னா இப்ப பாத்தீங்கன்னா அந்த பொண்ணுக்கு உண்மையான மாமனாரே அவர் தான். ஏன்னா அந்த வேஷாரர் அவங்க அப்பா அவரு. மருமகளை பாராட்டி ரூபாய் 50 வழங்கியிருக்கிறார்கள். நன்றி தெரிவித்துள்ளோம். நன்றி நன்றி.
குழந்தை வகைப்பட்டு வந்து
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து போலே ஆடலாம் பாடலாம்.
சொட்டு தேனை போல்
சொல்லும் வார்த்தைகள்
பார்க்கும் பார்வைகள்
சொட்டும் தேனை போல் சொல்லும் வார்த்தைகள், பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள்,
சொட்டும் தேனை போல் சொல்லும் வார்த்தைகள், பட்டி பூவை போல் பார்க்கும் பார்வைகள், சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள், சொர்க்கம் தேடி செல்லட்டும்
ஆசை எண்ணங்கள்.
எங்கெல்லாம் காதல் வெள்ளங்கள்.
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம்.
சொல்லி தாருங்கள்
பள்ளி பாடங்கள்
இன்னும் என்னென்ன மன்னர் லீலைகள்,
சொல்லித் தாருங்கள், பள்ளி பாடங்கள் இன்னும் என்னென்ன வண்ணல் லீலைகள்.
சொல்லி தாருங்கள் பள்ளி பாடங்கள், இன்னும் என்னென்ன மன்னர் லீலைகள், தங்க பாவை அங்கங்கள் உங்கள் சொந்தங்கள், தங்க பாவை அங்கங்கள் உங்கள் சொந்தங்கள், நத்தை போல் மெத்தை மேல் ஏந்தி கொள்ளுங்கள்.
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம்.
62 பசங்களை நான் என் பையன் படிச்சு கம்ப்யூட்டர் கிளாஸில் போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை தான் படிச்சுட்டே இருக்கிறான். 62 பசங்களில் ஒரு மொத்தத்தில் 14 பசங்க இருக்கிறாங்க. எங்கள் பையன் மட்டும்தான் 13 பசங்க தான் அந்த ஆன்சர் போடுறான். மிச்சம் மொத்தம் 10க்குள்ளே தான். அந்த சாரை இந்த சின்ன வயசில் எனக்கு ஃபோன் பண்ணி கூப்பிட்டு சொன்னார், செம்ம பிரியான்ட்டாகிறா, நீங்கள் காசு தரேன், நான் ஆஃபர் கூட பண்ணுறேன், 4000 ரூபாய் உங்கள் பையனுக்கு 3000 ரூபாய் கொடுங்க, அடுத்த கோர்ஸ் அப்படியே சேருங்க அப்படின்னா.
விட்டு செல்லட்டும்
இப்போ பேசிக் தான் கற்றுக்கணும்.
கட்டுக்காவல்கள் விட்டு செல்லட்டும், கன்னி பெண் என்னை தொட்டிக் கொள்ளட்டும்.
அடுத்த கோர்ஸ் அப்படியே சேருங்க, 3000 ரூபாய் கட்டுங்க கம்ப்யூட்டர் கிளாஸு. அடுத்த கிளாஸ் அப்படியே சேருங்க, சூப்பராக பண்ணுறான். கொடுத்ததே அவனுக்கு 1.5 மாதம் கிளாஸ் தான், 1 hour 1 hour 1 hour தான் பண்ணான். நீங்கள் அடுத்த கோர்ஸ் சேருங்க சார், இல்லை சார் அவனுக்கு கிளாஸ் ஸ்கூலுக்கு போனோம், அவன் லீவில் இருக்கிறான் சார்,
பாவை என்னோடு.
மேகம் உன்னோடு
நல்லா டேலண்ட் அவன், அதனால தான் சப்போர்ட் பண்ண முடியுமான்னு தெரியல,
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம்.
அதனால தான் சப்போர்ட் பண்ண முடியுமான்னு தெரியல. ஏன்னா வேறு ஸ்டூடெண்ட்டு இல்லை.
என்ன? என்